தமிழ் இனத்தின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழா நிறைவு விழாயொட்டி புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு பின்தங்கிய ஒன்றியமாக இருக்கக்கூடிய மணமேல்குடி ஒன்றியம், இந்த மணமேல்குடி ஒன்றியத்தை உருவாக்கி கொடுத்தவர். அது மட்டுமல்லாது மணமேல்குடி தாலுகாவையும் உருவாக்கி கொடுத்தவர். அதிகப்படியான மீனவர்கள் வாழக்கூடிய இந்த ஏரியாவில் மீனவர்களுக்கு என்னென்ன இன்னல்கள் வருகிறதெல்லாம் குரல் கொடுக்கக்கூடிய, அவர்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய ஒரு தலைவராக விளங்கியவர். அது மட்டுமல்ல, அவர் காலத்தில் ஆட்சி காலத்தில் மணமேல்குடி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட ஒரு 179 கிராமங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தை வழங்கி குடிநீர் தாகங்களை போக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து ஏழை எளிய மக்களின் நலனில் மிகவும் அக்கறை கொண்டவர். தமிழ் இனம், தமிழ்நாடு, தமிழ் என்று விரும்பக்கூடிய அனைத்து மக்களின் இதயத்தில் இன்றும் குடிகொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய புகழ் ஓங்க வேண்டும்.